بسم الله توكلت على الله وما توفيقي إلا بالله عليه توكلت لا حول ولا قوة إلا بالله العلي العظيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். அர்ஷத் பேசுகிறேன்.
பெரிய பெரிய ஸ்டோர்களை தாண்டி இந்த மாதிரி பஜாரில் வாங்கும்போது நம்பிக்கை ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுது.
ஹாங்காங்கில் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நாங்கள். இப்போ ஃபஸ்ட்டாக துபாயில் ஃபஸ்ட்டு.
அப்படி இருக்கும்போது நம்ம ஆட்கள் நீங்கள் திறக்கிறீங்க, நம்ம தமிழ் மக்கள் நிச்சயமாக நம்பிக்கையோடு வந்து வாங்குவாங்க. அந்த
இது வந்து ஒரிஜினல் கூட்ஸ் மட்டும் தான் விற்கிறோம், நீங்கள் நம்பி வாங்கலாம். இது வந்து லைட், வெரி லைட்.
இல்லை.
ببركة وبحرمة يا الله ارحمنا برحمتك الواسعة. اللهم لصاحب هذا الدكان الجديد بركة واسعة ونعمة عظيمة وتجارة واسعة.
அஸ்ஸலாமு அலைக்கும். எங்கள் ஷாப் பேர் வந்து ARC Electronics. நைஃபில் தேராவில் வந்து நைஃபில் வந்து புதுசாக கடை ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி நாங்கள் வந்து ஹாங்காங்கில் மொபைல் ஃபோன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ ஃபஸ்ட் டைம் வந்து துபாயில் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். யூஸ்டு மொபைலு, பிராண்ட் நியூ ரெண்டுமே பண்ணுறோம். ஆப்பிள், சாம்சங்கு எல்லா பிராண்டுமே பண்ணுறோம். இன்ஷால்லா எங்கள் ஷாப்பை வந்து விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு நியாயமான விலையில் நாங்கள் இன்ஷால்லா பண்ணித்தரோம். ஷாப்புடைய Location வந்து போரிப்பள்ளிக்கு பின்னாடி ஃபெராரா ஹோட்டல் இருக்குது. அதோடைய பேக் சைட்லேயே உடைய Location இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் வந்து இதோடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸை போடுறோம். இன்ஷால்லா பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அர்ஷத் பேசுகிறேன். ARC Electronics இன்னைக்கு கிராண்ட் ஓப்பனிங். எல்லோரும் துவா செய்யுங்க அண்ட் ப்ரே ஃபார் அஸ். ஏன்னா ஹாங்காங்கில் பண்ணிகிட்டு இருக்கிறோம் நாங்கள். இப்போ ஃபஸ்ட்டாக துபாயில் ஃபஸ்ட்டு ஷாப்பு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். We need everyone support here. எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள்.
Specialised in mobiles actually, mobiles, laptops and accessories and everything. So Dubai மக்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். கடை வந்து போரி மஸ்ஜிதுன்னு சொல்லுவாங்க, ஃபெராரா ஹோட்டல் சொல்கிறாங்க, அது பக்கத்தில் இருக்குது. ஸ்ட்ரீட் நம்பர் 21. டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் போடுவோம். இன்ஷா அல்லாஹ் keep support us. Thank you.
துபாயை பொறுத்த வரைக்கும் நமக்கு மொபைல் வாங்கணும் அப்படின்னா பெரிய பெரிய ஸ்டோர்களை தாண்டி இந்த மாதிரி பஜாரில் வாங்கும்போது நம்பிக்கை ரொம்ப முக்கியமானதாக தேவைப்படுது.
ம்
அப்படி இருக்கும்போது நம்ம ஆட்கள் நீங்கள் திறக்கிறீங்க, நம்ம தமிழ் மக்கள் நிச்சயமாக நம்பிக்கையோடு வந்து வாங்குவாங்க. அந்த நம்பிக்கைக்கு அவங்களுக்கு ஒரு வாரண்டி கேரண்டி இருக்குது.
ஆ ஓகே.
சரியா? இப்போ வந்து இங்கே நீங்கள் யூஸ்டு மொபைல் மட்டும்தான் பண்ண போகிறீங்களா, இல்லை பிராண்ட் நியூ இருக்குதா?
இல்லை, நம்ம யூஸ்டு மெயினாக வந்து யூஸ்டு ஃபோன் தான் பண்ணுறோம்.
இல்லை எல்லாமே
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எல்லாமே வந்து இது வந்து 13 Pro Max. சரி, இது வந்து ஜப்பானுடைய கூட்ஸு, A+ கண்டிஷனில் இருக்கும். ரொம்ப light used, very light used. நியாயமான ப்ரைஸில் நம்ம தரலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரு 1 மந்த்து வந்து ஷாப்புடைய வாரண்டி நம்ம தரலாம் கஸ்டமர்ஸுக்கு.
யூஸ்டு அப்படின்னா ரீஃபர்பிஷ்டு, அதாவது
இல்லை, ரீஃபர்பிஷ்டு இல்லை, இது வந்து ஒரிஜினல் அன்டச்டு.
ஒரிஜினல் அன்டச்.
அன்டச்டு.
Okay okay
ரீஃபர்பிஷ்னாவே வந்து யூஸ்டை வந்து கம்ப்ளீட்டாக சேஞ்ச் பண்ணி விற்பாங்க. நம்ம அந்த மாதிரி குட்ஸ் விற்கல.
okay okay.
இது வந்து ஒரிஜினல் குட்ஸ் மட்டும் தான் விற்கிறோம். நீங்கள் நம்பி வாங்கலாம். இது வந்து லைட், வெரி லைட் யூஸ்டு.
இல்லை இப்போ வந்து நம்ம மேக்ஸிமம் இங்கே பார்க்கும்போது ஆப்பிள் தான் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஆப்பிள் தான் இருக்குமா எப்படி எல்லாமே?
ஆமாம், இல்லை, ஆப்பிள் மெயினாக வந்து ஆப்பிளில் வந்து நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. சாம்சங் இன்ஷால்லா கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் நல்ல சாம்சங் ஃபோன்ஸும் இருக்கும். இங்கே
ஓகே ஓகே. ரேட் எல்லாம் காம்படிட்டிவ் மற்ற இதோட எப்படி இருக்கும்?
கம்ப்ளீட்டாக இருக்குது. நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து ஒரிஜினல் குட்ஸ் மட்டும் தான் விற்கிறோம். ஸோ ரேட்டு வந்து நம்ம என்ன பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ மார்க்கெட்லேயும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
இப்போ நமக்கு அதான் சொன்ன மாதிரி முக்கியமாக தமிழ் மக்கள் இங்கே வந்து அதிகமாக வாங்கக்கூடிய ஆசையில் இருப்பாங்க பஜாரில். ஆனால் அங்கே எங்கே போய் வாங்கணும் அப்படின்னு தெரியாது. அந்த மட்டும் இல்லாமல் நிறைய கடைகளுக்கு வந்து நம்பிக்கை இருக்காது, எங்கே எப்படி அவங்க சரியான பொருள் தான் தர்றாங்களா, சரியான விலைக்கு தர்றாங்களான்ட்டு. இப்போ நம்ம ஆட்கள், நம்ம தமிழ் மக்களே வந்து ஓப்பன் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த நம்பிக்கைக்கு சரியான ஒரு இடம் இது. நீங்கள் அந்த லொக்கேஷன் அந்த மற்ற விவரங்கள்லாம் இந்த வீடியோடைய பிற்பகுதியில் கொடுக்குறேன். கண்டிப்பாக பார்த்து நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
இன்ஷால்லா சப்போர்ட் பண்ணுங்கள். பிராண்ட் நியூவும் பண்ணுறோம். பிராண்ட் நியூலேயுமே வந்து நீங்கள் சாம்சங்கு, ஹானரு, ஹுவாவி எல்லா பிராண்ட்ஸுமே இருக்குது.
மார்க்கெட்டில் வந்த உடனே இங்கே கிடைச்சிரும்.
கிடைக்கும் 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 கிடைக்கும். அதனால உங்களுக்கு எப்படினாலும் நம்ம எடுத்து வந்துடலாம், சோர்ஸ் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
என்ன மாடல்ஸ் வேணுமோ நம்ம பார்த்து எடுத்து கொடுக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், புதுசாக கடை ஓப்பன் பண்ணிருக்காங்க நம்ம ஊர் ஆள் அர்ஷத் பாய் ARC Kayalpattinam. அல்ஹம்துலில்லாஹ், காயல்பட்டினத்துலேருந்து வந்து ஒரு ஆள் வந்து இங்கே ஒரு கடை ஓப்பன் பண்ணுறது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அவங்களுக்கு மேலும் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். ஏஆர்சினாவே எங்களுக்கு வந்து முதல்ல ஊரில் வந்து ஸ்போர்ட்ஸ் இதுதான் ஞாபகம் வரும். நல்லா ஒரு ட்ராக்கு ஃபீல்டு எல்லாமே ஓப்பன் பண்ணி கொடுத்து நல்லா இது பண்ணாங்க. இப்போ மாஷா அல்லாஹ் மொபைல் ஷாப் ஒன்று திறந்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் வாங்க. Used mobiles and new mobiles ரெண்டுமே சேல் பண்ணுறாங்க. All kind of mobile sale பண்ணுறாங்க. இன்ஷா அல்லாஹ் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ரேஞ்சில் உள்ள மொபைல்ஸ் எல்லாமே இன்ஷால்லா கிடைக்கும். துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு
بسم الله توكلت على الله وما توفيقي إلا بالله عليه توكلت لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله وما توفيقي إلا بالله عليه توكلت. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه. அல்லாஹ் சுகத்தோட கூடிய அபிவிருத்தியும் பரக்கத்தையும் தரட்டும் இன்ஷா அல்லாஹ்.